வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள்னால நம்மளுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்கள் வந்துட்டு தடுக்கப்படுதுங்க. இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னு சொன்னால் வெளியில் தூக்கி போட்டுருங்க. இந்த பொருட்களை எக்காரணத்தை கொண்டு வீட்டில் வச்சுருக்காதீங்க. உங்களுக்கு வரக்கூடிய பதவி உயர்வு, வெற்றிகள், அடுத்து வரக்கூடிய பணவரவு, இது எல்லாமே தடுக்கக்கூடியது இந்த பொருட்கள். அதனால் பாருங்கள், நம்மளோட முன்னோர்களும் சரி, ஐதீகப்படியும் சரி, இந்த பொருட்கள் எல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன பொருட்கள், இதை வந்துட்டு எப்படி நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணுறது, இது எல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் பூஜை பண்ணும்போது பாருங்களேன், நம்ம வீட்டில் வந்துட்டு பழைய எந்திரங்கள், அதாவது இப்போ சுவாமிகள் சம்மந்தப்பட்ட எந்திரங்கள் எல்லாமே இருக்கும். Mahalakshmi poojaiக்கு ஒன்று, அப்படி ஒவ்வொரு எந்திரங்களாக நம்ம வீட்டில், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அப்படி ஒவ்வொரு எந்திரங்களாக இருக்கும் பாருங்கள், ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய எந்திரங்கள். இதெல்லாம் சரியான முறையில் தான் வரையப்பட்டுச்சா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாதுங்க. அதாவது ஸ்லோகங்கள், இந்த மந்திரங்கள், இதெல்லாம் பாருங்களேன், ஒரு வார்த்தை பிசகி உச்சரித்தா கூட அதோட விளைவுகள் வந்து வேறு மாதிரி ஆயிருங்க. அதனால் பாருங்களேன், முறைப்படி நல்ல ஒரு சாஸ்திரப்படி சம்பிரதாயப்படி அந்த மந்திரங்கள் எழுதப்பட்டு இருக்கனவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்குங்க. நீங்கள் கடையில் விற்கிது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு தெய்வத்தோட மந்திரங்களையும் தகடு, மந்திர தகடு நான் சொல்கிறது, அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வைக்காதீங்க. அப்படியே உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த தகடுகளை வந்து தூக்கி எரிஞ்சிருங்க. தூக்கி எங்கே போய் போடலாம்னு சொன்னால், சாதாரணமாக நம்ம வந்துட்டு பூஜை பொருட்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பூக்கள், இந்த பூஜை அலமாரியில் இருக்கக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி அதோடு சேர்த்து வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க, தூக்கி போட்டுருங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால், ஒரு சிலர் இந்த விளக்கு போடுவாங்க இல்லையா, விளக்கு போட்டுட்டு அந்த திரிகளை தினமும் எடுத்து பூஜை அலமாரியில் ஒரு ஓரத்தில் சேமித்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டு, ஒரு கிண்ணத்துலேயோ ஏதோ ஒரு பாத்திரத்தில் போட்டு, அதே மாதிரி பூஜை அலமாரியில் வந்துட்டு சேர்க்கக்கூடிய பூக்கள் இது எல்லாமே வந்து சேகரித்து வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு வாரத்துக்கு ஒருக்கா போய் போடுவாங்க. தண்ணியில் ஓடுற தண்ணியில் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது கரெக்டாக அங்கே ஓடுற தண்ணியில் போடுறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து அதுக்கெல்லாம் வழி இல்லையா, அதாவது ஆறு, குளம் இது மாதிரி பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்கிறது? அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் வந்து இதை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த பூக்கள்லாம் நம்ம டிஸ்போஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுகளை வந்துட்டு தினமுமே வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. தூக்கி வந்துட்டு உங்களுக்கு செடிகளுக்கு போடலாம். இந்த பூக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வீட்டில் செடிகள் வச்சுருக்கீங்களா, அதோட வேரில் போடலாம். அப்படி இல்லைன்னா இது வந்து சாதாரண குப்பையில் போடலாமான்னு சொன்னால் வேறு வழி இல்லைங்க, போடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கவரில் தனியாக கட்டியிருந்த பூஜை பொருட்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு கவரில் தனியாக கட்டியிருக்கு. மற்ற பொருட்களை வீட்டோட கழிவுகள்லாம் போடுவோம், காய்கறி கழிவு, மாமிச துண்டுகளின் கழிவு, அதோடு சேர்க்காம தனியாக இதை ஒரு கவரில் கட்டிட்டு நீங்கள் குப்பை கூடையிலே சேர்த்துட்டு நீங்கள் வந்து குப்பை கூடையில் போட்டுடலாங்க. உங்களால் தண்ணியில் ஓடுற தண்ணியில் போட முடியும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி செடிகளுக்கு போடலாம். அப்படியும் வழி இல்லை அப்படின்னு சொன்னால் இது மாதிரி தனியாக ஒரு கவரில் கட்டி குப்பையோட வந்து சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்கள் வந்துட்டு நம்ம செல்வ வளத்தை குறைக்கும், நம்மளுக்கு வந்து நோய் நொடியை தேடி கொண்டு வரும், தரித்திரத்தை கொண்டு வரும், நிறைய கஷ்டங்களை கொண்டு வரும். அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி தேவையில்லாத பொருட்கள் வந்துட்டு தூக்கி எறிஞ்சிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் ஒரு சிலர் திருஷ்டிக்காக பூசணிக்காய் கட்டி தொங்க விட்டுப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செயின்லேயே நான் ஒரு தொட்டில் மாதிரியே அதில் வந்து நடுவில் பூசணிக்காய் வச்சுட்டு தொங்க விட்டுறாங்க. ஒரு சில நேரம் அதை மறந்தும் போயிடுறாங்க. அது சுருங்கி போய் அது காஞ்சு ஒரு மாதிரி அழுகல் வாடை வந்து ஒரு சில வீடுகளை பார்த்தா அதில் சுட்டு சுட்டுன்னு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பொருள் கெட்டு போய் அந்த பூசணிக்காயில் இருக்க தண்ணி சுட்டு சுட்டுன்னு வடிஞ்சிட்டு அந்த மாதிரி சில நிலைமையெல்லாம் சில சமயங்களில் இருக்குதுங்க. நீங்கள் வைங்க, ஒரு மாதம் கணக்கு வச்சுக்கோங்க. அதுக்கு பின்னாடி அதை வந்து தூக்கி போட்டுருங்க. அது ரொம்ப சுருங்கி காஞ்சு போய் இருக்கிற வரைக்கும் விடாதீங்க. அந்த மாதிரி வைக்கிறது தப்பு இல்லை, திருஷ்டி வந்துட்டு கழியும். ஆனால் வந்து இந்த மாதிரி அது காஞ்சு சுருங்குற வரைக்கும் வச்சுருக்காதீங்க. தூக்கி போட்டு வேறு ஒரு பூசணிக்காய் வாங்கி அந்த இடத்துல வந்து சேர்த்துலாம். ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்து பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்துட்டு சமையல் பண்ணும்போதோ பூஜை பண்ணும்போதோ எப்படியோ ஒரு வகையில் வந்துட்டு சேலையில் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு தீ வந்து பற்றுங்க. ஒரு சொட்டு நாள் பற்றும் ஒரு சில சமயங்களில். இப்போ பத்தி பட்டு இல்லை சாம்பிராணி பட்டு இல்லை விளக்கு ஏற்றும் போது எப்படியோ ஒரு முந்தானிலையோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு புள்ளி அளவுக்கு வந்துட்டு அந்த தீ பட்டுருந்துச்சு அப்படின்னு சொன்னாலுமே அந்த புடவை வந்து திருப்பி கட்டக்கூடாதுங்க. அது வந்து பெரும் ஆபத்தில் போய் முடியும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ஐதீகம். பெரும் தீ விபத்துகளுக்கு காரணமாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பாருங்கள், நீங்கள் அந்த மாதிரி உங்கள் புடவையிலையோ இல்லை நீங்கள் போட்டிருக்க எந்த உடையாக இருந்தாலும் சரி, அந்த உடையில் வந்துட்டு தீ பட்டுருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. அதை வந்து யாருக்கும் கொடுக்கவும் செய்யாதீங்க, தானமாகவும் கொடுக்காதீங்க. அதை வந்து நம்ம வந்து குப்பையில் ஒரு கவரில் கட்டி குப்பையில் போட்டுறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நம்ம உபயோகித்த துணிகளை கொடுப்போம். ஒரு சிலர் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுகளை என்ன செய்வாங்க, அவங்க சாரி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 5 சாரி எடுக்கிறாங்க, புதுசாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய 5 சேலையை எடுத்து யாருக்காச்சும் கொடுத்துருவாங்க. அதாவது அது எந்த டேமேஜும் இருக்கக்கூடாது, அதில் வந்து கிழிஞ்சிருக்கக்கூடாது, தீப்பட்டிருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நல்ல சேலையாக நல்ல நிலைமையில் இருக்கும்போதே தானம் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இங்கே வந்துட்டு அதை பழசான பின்னாடி ரொம்ப பழசு நொஞ்சு போய் அது வந்து நம்மளுக்கே வந்துட்டு பிடிக்காம அதை கட்ட முடியாமல் அந்த மாதிரி நிலைமையில் இருக்கக்கூடிய துணிகளை யாருக்கும் தானம் பண்ணாதீங்க. நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய துணிகளை வந்து முடிஞ்ச வரைக்கும் தானம் பண்ணுங்கள். அந்த மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ஒரு புதுசாக கொஞ்சம் புடவைகள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய அதே அளவு உள்ள புடவைகளை வந்து தானம் பண்ணிடுறது ரொம்ப நல்லது.
சிலர் வீடுகளில் பார்த்துருக்கேங்க, அந்த வீட்டில் குப்பையெல்லாம் கூட்டி ஒரு மூலையில் போய் குமிச்சு குமிச்சு வச்சுருவாங்க. அந்த இடத்துல விளக்கமாறையும் போட்டு வச்சுருவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளை வந்துட்டு நல்ல விஷயங்கள்லேருந்து, நம்ம வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வெற்றிகள்லேருந்து, நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல காரியங்கள்லேருந்து நம்மளை வந்து ஒதுக்கி வச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்களேன், ஒரு சில நேரம் நாம் வந்து இந்த மாதிரி கூட்டி மூலையில் குமிச்சு வைக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், தீபாவளி, பொங்கல் ஒரு 4 கிழமைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளை வந்துட்டு அந்த இதை வந்து நிம்மதியாக கொண்டாட முடியாதபடிக்கு ஏதாச்சும் வீட்டில் பிரச்சனை வந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துடும், நாம் வந்து பூஜை பண்ண முடியாமல் இப்படி வந்து ஒரு சில சுச்சுவேஷன்லாம் வந்துருங்க. அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் இந்த வீட்டில் வந்து மூலையில் குப்பையை குமிச்சு வைக்கிறத தவிர்த்துருங்க. அதை வந்துட்டு எப்போவுமே அள்ளி வந்து குப்பை கூடையில் சேர்த்துருங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து உடஞ்சி போன சாமி படங்கள், கண்ணாடி, நம்மளோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நம்மளோட நல்ல விஷயங்களை பிரதிபலிக்கிறதா மட்டும்தான் நம்ம கண்ணாடி இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அந்த மாதிரி கண்ணாடியை வந்துட்டு உடஞ்சிருந்துச்சி, ஒரு மூலையில் சின்னதாக கிராக் விட்டுருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து ஒரு கவரில் கட்டி அதை குப்பையில் சேர்த்துருங்க. நீங்கள் அப்படியே உடஞ்சி போச்சுன்னா அப்படியே தூக்கி போடாதீங்க. எதனால் அப்படின்னு சொன்னால் அதை குப்பை வந்துட்டு மற்றவர்கள் காலில் பட்டு அந்த கண்ணாடி குத்தி அது ரத்தம் வந்து அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அந்த பாவம் வந்து உங்களை சேருங்க. அதனால் பாருங்கள், அது ஒரு கவரில் போட்டு பத்திரமா செஞ்சு எடுத்து போட்டுருங்க. அதே மாதிரி இந்த உருளியில் பூக்கள் மிதக்க விடுறாங்க இல்லையா, இவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில நேரம் அந்த பூக்களை தூக்கி போட மனசு இல்லாமல் ஒரு சில பூக்கள் வந்து அழுகி போயிடும், அந்த தண்ணியிலே வந்து அழுகி போயிடும். அது வந்துட்டு கெட்ட வாடை வர்ற அளவுக்கு அதை வந்து ஹாலில் வச்சுருப்பாங்க. அது மாதிரி செய்யாதீங்க. இந்த பூக்கள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி அழுகிற மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாலே அதை தூக்கி வந்து குப்பையில் போட்டுட்டு வேறு புது பூக்கள் வந்து வாங்கி போட்டுருங்க. தண்ணியும் மாற்றிட்டு சுத்தமாக கழுவிட்டு அது மாதிரி வச்சுருங்க. நைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டில் இந்த குப்பை கூலம்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு ஒரு சிலர் தூங்குவாங்க. அது மாதிரி செய்யாதீங்க. இந்த குப்பையெல்லாம் வந்து நைட்டில் கிச்சன்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு தேவையில்லாத பொருட்களை தூக்கி குப்பையில் போட்டுட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு குப்பை கூடை வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு பின்னாடி வந்துட்டு அதை வந்து காலையில் வெளியில் தூக்கி வச்சுக்கலாம். காலையில் நைட் நேரத்தில் தீபம் வச்சாச்சு அப்படின்னு சொன்னாலே குப்பையை வெளியில் போடக்கூடாது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.